எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான புளியோதரை தான் சமைக்க போகிறேன். இது வந்து புளிக்காய்ச்சல் இல்லாமல் புளியோதரை பொடி பண்ணி அதில் சமைக்க போகிறேங்க. இந்த புளியோதரை பொடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா நம்ம தேவைப்படையில் வந்து வேணுங்கில நம்ம புளியோதரை பொடியை வச்சு புளி சாதம் கிளறிடலாம். இந்த டேஸ்ட் வந்துங்க நம்ம கோயிலில் தருவாங்களேங்களா மாமா புளியோதரை, அந்த டேஸ்ட்டில் இருக்குங்க.
ம். ம்.
சமைச்சிடலாங்களா?
ம்.
இப்போ புளியோதரை பொடிக்கு வேணுங்கிற பொருள்லாம் எடுத்து வச்சாச்சுங்க. என்னென்னு பார்த்துட்டு நம்ம வறுத்துடலாங்க. கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூனு, வெள்ளை உளுந்து ரெண்டு ஸ்பூனுங்க, ஒரு ஸ்பூன் வந்து முழு தனியாங்க, அரை ஸ்பூன் வந்து வெந்தயம், ஏழு காஞ்ச மிளகாய்ங்க, அரை ஸ்பூன் மிளகு, ரெண்டு இனுக்கு கருவேப்பிலைங்க. ஸ்பூன் வந்து நான் கருப்பு எள்ளு எடுத்துருக்கேங்க. நீங்கள் வெள்ளை எள்ளு வேணாலும் எடுத்துக்கலாம். ஒரு உள்ளங்கை அளவு புளி எடுத்துருக்கேங்க. ஒரு ஸ்பூன் வந்து வெள்ளைத்தூளுங்க. நம்ம எடுத்து வச்சுருக்கிற பொருளையெல்லாம் வறுத்துக்கலாங்க. புளியை மட்டும் எண்ணெய் ஊற்றி வறுத்துக்கலாங்க. மற்ற பொருளையெல்லாம் எண்ணெய் இல்லாமல் ட்ரையாக வறுத்துக்கலாங்க. ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. உளுந்து இந்த ரெண்டு பாதி வறுப்பட்டதுக்கப்புறம் மீதி பொருளை சேர்த்துக்கலாங்க. இப்போ இது வந்து பாதி வறுபட்டுருச்சுங்க. மீதிக்கிற பொருள் சேர்த்துக்கலாம். மல்லிங்க, மிளகு, வெந்தயம், வரமிளகா, கருவேப்பிலைங்க. நம்ம சேர்த்துருக்கிற பொருளெல்லாம் நல்லா வறுபட்டு நல்லா வாசனை வருங்க. கடைசியாக எள்ளு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மணம் வருதுங்க. கடைசியாக எள்ளு சேர்த்துக்கலாம். எள்ளு வந்து டக்குன்னு பொரிஞ்சிருங்க. நல்லா ஒரு வறு வறுத்துட்டு இறக்கிடலாங்க. பாருங்க, எள்ளு நல்லா பொரிய ஆரம்பிக்குதுங்க. இப்போ இறக்கி வச்சிடலாம். இப்போ இது வந்து ஒரு தட்டத்தில் மாற்றிடலாங்க. ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். இப்போ வந்து புளியை வறுத்துக்கிறதுக்காக கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க, ஒரு ரெண்டு ஸ்பூனு. இப்போ எடுத்து வச்சிருக்கிற புளியை வந்து எண்ணெயில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ தீயை வந்து மீடியமாக வச்சு இந்த புளியை நல்லா எண்ணெயிலேயே நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ புளி வந்து நல்லா வறுபட்டுருச்சுங்க, எடுத்துக்கலாம். புளியோட மணம் வருங்க. அந்த புளியில் இருக்கிற ஈரத்தன்மையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம வறுத்த பொருளெல்லாம் நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். அப்படியே மிளகாயை உடச்சி போட்டுக்கலாங்க. அப்படி சீக்கிரம் அரைபட்டுரும். இப்போ இந்த பொ மீதிக்கிற பொருளையெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ இது பாதி அறுபட்டதுக்கப்புறம் புளியை சேர்த்து அரைச்சிக்கலாங்க. பாருங்க, புளி பாருங்க எவ்வளோ மொறு மொறு மொறுன்னு ஆயிடுச்சுன்னு பாருங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இங்கே பாருங்க.
ம்.
நம்ம இந்த மாதிரி இது பண்ணாதாமாமா நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறோம்ல இந்த பொடியை, அப்போ வந்து கெட்டு போகாமல் இருக்கும்.
இந்த மாதிரி இருந்தா நல்லா அரைக்கி. ஆ. ம். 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 ம்.
ஈரத்தன்மையாக இருந்ததுன்னா கெட்டு போயிடும்.
ம்.
அதுக்காக புளியை எண்ணெய் ஊற்றி நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும்.
நல்லா வாசனைங்க. பாதி அரைபட்டுருச்சு. இப்போ வந்து புளியை சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க, பொடி உப்பு. புளி சேர்த்துங்க பாருங்கள், லைட்டாக அப்படியே பருவருன்னு இருக்கிற அளவுக்கு அரைச்சிக்கலாம். கடைசியாக வந்துங்க வெள்ளைத்தூள் சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இப்போ நம்ம வறுத்த பொருளை அரைச்சாச்சுங்க. வாசனை பார்த்தீங்களா மாமா, மனமே அவ்வளோ சூப்பராக இருக்குது.
ம்.
இந்த மாதிரி லைட்டாக குறை குறைன்னு இருக்கிற அளவுக்கு அரைச்சாச்சுங்க. புளியோதரை தாளிச்சுக்கலாங்க. வறுத்த சட்டிலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் இருந்தது, அது கூட கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து தாளிச்சுக்கலாங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கடுகு சேர்த்துக்கலாம். தாளிக்க கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. கடலைப்பருப்பு உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூனுங்க, ரெண்டும் சேர்த்து. காஞ்ச மிளகா கூடவே கருவேப்பிலைங்க, வறுத்த வேர்க்கடலைங்க, மஞ்சத்தூளுங்க, கால் ஸ்பூன் மஞ்சத்தூளுங்க, ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூளுங்க. இதையெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டு போட்டுங்க. தேவையான அளவுக்கு சாப்பாடு சேர்த்துக்கலாங்க. இப்போ தேவையான அளவுக்கு புளியோதரை பொடி சேர்த்துக்கலாங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற புளியோதரை பொடிங்க எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. பா, கலர்ஃபுல்லாக வருது.
ம். நல்லா மணம் கூட.
ஆமாங்க. இப்போ சாப்பாட்டை வந்துங்க எல்லாம் அந்த வெள்ளை இல்லாமல் நல்லா கலக்கி விட்டுக்கலாங்க. நல்லா ஈவனாக ஒரே மாதிரி கலங்குற அளவுக்கு அப்படியே கலக்க கலக்கவே நல்ல ஒரு வாசனைங்க.
ம்.
இப்போ கலக்கி விட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துங்க. லைட்டாக உப்பு பத்தாத மாதிரி இருக்குது, உப்பு போட்டு கலக்கலாங்க கொஞ்சமாக. நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக புளியோதரை ரெடிங்க. சூப்பராக பார்த்தீங்கன்னா ரெடிமேடு புளியோதரை பொடியில் பண்ண புளி சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், கோயிலில் மணக்கிற மாதிரியே நல்லா உதிரி உதிரியாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ புளியோதரை ரெடி ஆயிடுச்சுங்க, இறக்கிடலாம். இந்த மாதிரி ஒரு தாட்டிங்க புளியோதரை பொடி செஞ்சு புளி சாதம் செஞ்சு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்படியே பாருங்க, நம்ம அந்த கோயிலில் கொடுப்பாங்க அந்த தொண்டையில் வாங்கி சாப்பிட்டா அதோட டேஸ்ட்டே வேற லெவலில் இருக்குது.
ம்.
பார்த்தீங்கன்னா நானும் ஹரியும் அந்த புளியோதரைக்கு ஒரு அடிட்டுன்னு சொல்லலாம்.
ம்.
அப்படியே இவ்வளோ சாப்பாடே தர மாட்டாங்க, இருந்தாலுமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
ம். ம்.
இப்போ நம்ம சாப்பாடு வந்து நல்லா உதிரி உதிரியாக வடிச்சிட்டோம் பாருங்கள், எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குன்னு பாருங்கள்.
ம்.
சூப்பராக இருக்குங்க மாமா.
ம்.
அந்த புளியோட இந்த புளியோட பச்சை வாசனைன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் எதுவுமே வரல. அவ்வளோ நல்லா இருக்குது சாப்பாடு.
ம்.
அந்த கடலைப்பருப்பு, உளுந்தாம்பருப்பு, வேர்க்கடலைலாம் வாய்க்கு அப்பப்போ கடி வர்றது அப்படியே கிறிஸ்பியாக இருக்குது.
ம்.
நம்ம புளி தொக்கு பண்ணி போட்டோம்னா இவ்வளோ கிறிஸ்பியாக வராது. இது வந்து நம்ம பொடியோட போட்டு பண்ணினா நல்லா அதோட கிறிஸ்பினஸ் நல்லா தெரியுது.
ம்.
அந்த மசாலா வாசனையும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஏன் தொன்னையை சாப்பிடுங்க மாமா, அந்த கோயிலில் புளியோதரை வாங்கி சாப்பிட்ற ஒரு ஃபீல் தான் இருக்குது.
ம். ம்.
அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்ம புளியோதரைக்கு வந்துங்க மாமா, நம்ம அந்த புளிக்காய்ச்சல் செஞ்சு செய்யறதை விட புளியோதரை பொடியாக செஞ்சு வச்சிட்டோம்னா சாப்பாடை வச்சு தாளிப்பு மட்டும் போட்டு இந்த பொடியை போட்டு கலக்கிட்டோம்னா சூப்பராக சட்னா ரெடி ஆயிடுங்க.
நான் சொன்ன அளவில் நீங்கள் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா குறைஞ்சது ஒரு இன்னும் ரெண்டுலேருந்து மூணு டைம் சமைக்கலாங்க. இந்த புளியோதரை பொடி ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்களும் ஒரு இடத்துல சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.